பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நாட்டு மக்களுக்கு பல முக்கியமான வாக்குறுதிகளை வழங்கியுள்ளார். லண்டனிலே அவசரமாக கோப்ரா மாநாடு கூட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியா நோக்கி வந்து கொண்டிருந்த விமானம் ஒன்றில் பயணி ஒருவர் உயிரிழந்துள்ளார். லண்டனிலே டீனேஜ் வயதுடைய 3 சிறுமிகள் காணாமல் போயுள்ளார்கள். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல முக்கியமான தகவல்கள் உள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று காலை நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருக்கின்றார். அவருடைய இன்றைய உரையில் பல முக்கியமான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
The work of change has begun. The patient, calm, determined era of politics as service has begun. Planning reformed, doctors back in theatre.
உங்களுக்கு தெரியும், லிவர்பூல் நகரிலே லேபர் கட்சியினுடைய உட்கட்சி மாநாடு நடைபெற்று வருகின்றது. இன்று மூன்றாவது நாளாகவும் அந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய மூன்றாம் நாள் நிகழ்வின் போது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் முக்கியமான உரையொன்றை ஆற்றியிருக்கின்றார். அதிலே பல வாக்குறுதிகளை நாட்டு மக்களுக்கு அவர் வழங்கியிருக்கின்றார். அவருடைய உரையில் முக்கியமான இரண்டு விடயங்களில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். அதுல ஒன்று வேலை செய்வோருக்கு தகுந்த பாதுகாப்பும் அவர்களுக்குரிய சகல சலுகைகளும் வழங்கப்படும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் நிறைய பேரை வேலை செய்ய வைக்க வேண்டும், வேலைக்கு திரும்ப வேண்டும் என்கின்ற ஒரு நடவடிக்கையை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். அதே வேளையில் தொழிலாளர்கள் சார்பாக பல நல்ல திட்டங்களையும் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். தொழிலாளர்கள் சார்பான சட்டங்களையும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே பிரித்தானியாவில் வேலை செய்கின்ற சகலருக்கும் தகுந்த பாதுகாப்பும் தகுந்த சலுகைகளும் வழங்கப்படும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். அதே வேளையில் பப்ளிக் சர்வீஸ் ரீபில்ட் என்று சொல்லப்படக்கூடிய பொது சேவைகளை மீள நிர்மாணம் செய்கின்ற பணிகளையும் அரசாங்கம் தீவிரமாக முன்னெடுத்து வருவதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். அதேவேளையில் பிரதமர் மேலும் உரையாற்றும் போது லேபர் கட்சியை ஒருங்கிணைக்க முடியாதென சிலர் குறிப்பிட்டார்கள். ஆனால் நாங்கள் அந்த கட்சியை ஒருங்கிணைத்திருக்கின்றோம், அதிலே வெற்றி கண்டிருக்கின்றோம். நாடளாவிய ரீதியில் எங்களால் வெற்றி பெற முடியாது என சிலர் சொன்னார்கள். ஆனால் நாங்கள் வென்று காட்டியிருக்கின்றோம். இப்பொழுது யூகேயை மீள் நிர்மாணம் செய்ய எங்களால் முடியாது என சிலர் சொல்கின்றார்கள். அதையும் நாங்கள் செய்து காட்டுவோம் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார்.
அபர்டீன் நகரை தளமாக கொண்டு ஜிபி எனர்ஜி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், லேபர் கட்சி தன்னுடைய தேர்தல் பரப்புரை காலத்தின் போது ஜிபி எனர்ஜி என்கின்ற ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதனை உருவாக்கப் போவதாக சொல்லியிருந்தார்கள். இன்றைய சூழ்நிலையில் பிரித்தானியா தன்னுடைய எரிபொருள் மற்றும் எரிவாயு தேவைக்காக பல்வேறு உலக நாடுகளில் தங்கியிருக்கின்றது. ஆனால் அதற்கு ஒரு மாற்றீடாக ஜிபி எனர்ஜி என்ற பெயரில் பிரித்தானியாவுக்கு தேவையான எரிபொருள் மற்றும் எரிவாயுக்களை உற்பத்தி செய்வதற்கு புதிய திட்டம் ஒன்றை லேபர் கட்சி முன்மொழிந்திருந்தது. அந்த திட்டம் விரைவில் அபர்டீன் நகரை ஆதாரமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். அவ்வாறானதொரு பாரிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் பிரித்தானியாவில் எரிபொருள் மற்றும் எரிவாயுக்கான விலைகள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உரையாற்றும் போது இளைஞர் ஒருவர் குறுக்கீடு செய்த சம்பவம் இன்றும் பதிவாகியுள்ளது. அவர் எழுந்து நின்று காசாவில் கொல்லப்படுகின்ற சிறுவர்களுக்காக குரல் கொடுங்கள் என கோஷம் எழுப்பினார். உடனடியாக பாதுகாவலர்கள் வந்து அவரை அரங்கத்தில் இருந்து வெளியேற்றியிருக்கின்றார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நேற்று நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் உரையாற்றும் போதும் ஒரு இளைஞர் குறுக்கீடு செய்தார். அவரை பாதுகாப்பு அதிகாரிகள் வெளியேற்றியிருந்தார்கள். இன்று பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உரையாற்றும் போது இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்த இளைஞர் குறுக்கீடு செய்ததால் அவரையும் பாதுகாவலர்கள் வெளியேற்றியுள்ளார்கள். ஹில்ஸ்போரோ லோ என்று சொல்லப்படுகின்ற புதியதொரு சட்டம் விரைவில் அமுல்படுத்தப்படும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். ஹில்ஸ்போரோ லோ என்று சொன்னா என்னென்று சொன்னா, இப்ப யூகே பொறுத்த வரைக்கும் இங்க நிறைய வழக்குகள், பழைய வழக்குகள் நீண்ட காலமாகவே தீர்க்கப்படாமல் அதற்கு ஒரு நீதி வழங்கப்படாமல் நிறைய வழக்குகள் இருக்கின்றன, மிக நீண்ட காலமாக இருக்கின்றன. அவ்வாறு நிலுவையில் இருக்கின்ற வழக்குகள் அனைத்தையும் துரிதமாக விசாரித்து அவற்றுக்கு உடனடி தீர்வை பெற்றுக் கொடுப்பது, அவற்றுக்கு உடனடி நீதியை பெற்றுக் கொடுப்பதுதான் இந்த ஹில்ஸ்பரோ லோவில் இருக்கின்ற முக்கியமான விஷயம். இந்த புதிய சட்டம் வரும் ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வர உள்ளதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியுள்ளார். நாட்டுக்காக போரிட்ட முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுக்கும் புதிய திட்டம் ஒன்றை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் முன்மொழிந்திருக்கின்றார். இந்த திட்டத்தினுடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா Homes for Heroes. Homes for Heroes என்கின்ற திட்டத்தை விரைவில் லேபர் அரசாங்கம் முன்னெடுக்க உள்ளதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். நாட்டுக்காக போரிட்ட முன்னாள் இராணுவ வீரர்கள் நாட்டு மக்களுக்காக தங்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள். எனவே லேபர் அரசாங்கம் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவர்களுக்கான வீடுகளை அமைத்துக் கொடுக்க இருப்பதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியுள்ளார்.
லிவர்பூல் நகரில் நடைபெற்று வரும் லேபர் கட்சியினுடைய உட்கட்சி மாநாட்டின் மூன்றாவது நாளாகிய இன்று பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உரையாற்றும் போது ஒரு வார்த்தையை தவறுதலாக உச்சரித்து விட்டார். இப்பொழுது அந்த விடயம் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. அதாவது காசா விடயத்தை பற்றி அவர் குறிப்பிடுகின்ற போது, உங்களுக்கு தெரியும், காசாவிலே இஸ்ரேலைச் சேர்ந்த பணைய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பணைய கைதிகளை மீட்பது சம்பந்தமாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கும் போது ஒரு வசனத்தை தவறுதலாக உச்சரித்து விட்டார். அதாவது பணைய கைதிகளை ஆங்கிலத்திலே ஹொஸ்டேஜஸ் என்று சொல்லி சொல்லுவோம். அந்த ஹொஸ்டேஜஸ் என்கின்ற சொல்லை உச்சரிப்பதற்கு பதிலாக சொசேஜஸ் என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தவறுதலாக உச்சரித்து விட்டார். உடனடியாகவே திருத்திக் கொண்டு பின்னர் ஹொஸ்டேஜஸ் என்று சொல்லி அவர் உச்சரித்தார். அதாவது ரிட்டர்ன் ஆஃப் the hostages என்று சொல்வதற்கு பதிலாக ரிட்டர்ன் ஆஃப் the sausages என்று சொல்லி அவர் சொல்லிவிட்டார். இந்த ஒரு விடயம் இப்பொழுது சமூக வலைதளங்களில் கேலி பொருளாக மாறியிருக்கின்றது. பலரும் அதை குறித்து விமர்சனம் எழுப்பி வருகின்றார்கள். இருந்த போதிலும் கூட பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உடனடியாக சுதாகரித்துக் கொண்டு சரியான வார்த்தையை உச்சரித்தார். அது சம்பந்தமான காணொளி ஒன்றை இப்பொழுது பார்ப்போம்.
I call again for an immediate ceasefire in Gaza, the return of the sausages, the hostages, the return of the sausages, the hostages.
லண்டனிலே அவசரமாக கோப்ரா மாநாடு கூட்டப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், கோப்ரா மாநாடு என்று சொன்னால் பிரித்தானியாவிலோ அல்லது உலக அளவிலோ ஏதாவது அவசர சம்பவங்கள் நடக்கும்போது, ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும்போது பிரித்தானிய அரசாங்கத்தால் ஒழுங்கு செய்யப்படுகின்ற ஒரு கூட்டம்தான் கோப்ரா மாநாடு. இந்த கோப்ரா மாநாட்டில் பாதுகாப்பு செயலாளர் மற்றும் முப்படைகளின் தளபதிகள் மற்றும் புலனாய்வு அமைப்புகளின் தளபதிகள் ஆகியோர் கலந்து கொள்வார்கள். இதிலே முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும். அப்படியான ஒரு அவசரமான கோப்ரா மாநாடு இன்று லண்டனிலே கூட்டப்பட்டிருக்கின்றது. இன்று காலை லிவர்பூல் நகரிலே அங்கே நடைபெறுகின்ற லேபர் கட்சியினுடைய மூன்றாம் நாள் உட்கட்சி மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த பாதுகாப்பு செயலாளர் ஜோன் ஹேலி அங்கிருந்து அவசரமாக புறப்பட்டு லண்டனுக்கு வந்து சேர்ந்தார். இப்பொழுது லண்டனிலே அவசரமாக அந்த மாநாடு நடைபெற்று வருகின்றது. எதற்காக இந்த அவசர கோப்ரா மாநாடு என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்பொழுது இஸ்ரேல் வந்து லெபனான் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே மிக குறுகிய நேரத்தில் 550க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே லெபனானிலே வந்து 1000க்கும் மேற்பட்ட பிரித்தானியாவைச் சேர்ந்த பிரித்தானிய குடிமக்கள் வந்து அங்கே சிக்கியிருக்கிறார்கள் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி உள்ளன. எனவே அவர்களை மீட்பதற்கும் மற்றும் மத்திய கிழக்கிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய பதட்ட நிலையை தணிப்பதற்குமாக இந்த அவசர கோப்ரா மாநாடு கூட்டப்பட்டுள்ளது. டீனேஜ் வயதுடைய 3 சிறுமிகள் லண்டனிலே காணாமல் போயிருக்கின்றார்கள். இந்த 3 சிறுமிகளுக்கும் வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 13, 14 மற்றும் 15 வயதுடைய 3 சிறுமிகள். அதில் முதலாவது சிறுமியினுடைய பேர் வந்து ரொக்ஸானா, அவருக்கு வந்து 13 வயது. மற்ற சிறுமிக்கு பேர் வந்து ஷெல்லி, அவருக்கு வந்து 14 வயது. அடுத்த சிறுமியினுடைய பேர் வந்து ஜாக், அவருக்கு வந்து 15 வயது. இந்த 3 சிறுமிகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள். அதாவது ஈஸ்ட் லைஸ் என்கின்ற ஊரைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் வெவ்வேறு நாட்களில், அதாவது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி, 19ஆம் தேதி மற்றும் 21ஆம் தேதி ஆகிய மூன்று வெவ்வேறு நாட்களில் லண்டனுக்கு பயணம் செய்ததாக சொல்லப்படுகின்றது. அப்படி லண்டனுக்கு வந்ததன் பின்னர் அவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். இந்த மூன்று சிறுமிகளும் ஈஸ்ட் லைஸ் பகுதியிலிருந்து எப்படி லண்டனுக்கு வந்து சேர்ந்தார்கள், எதற்காக வந்தார்கள், ஏன் மூன்று பேருமே காணாமல் போயிருக்கிறார்கள், இந்த மூன்று பேருக்கும் இடையில் என்ன தொடர்பு, இது போன்ற கோணங்களில் இப்பொழுது போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த மூன்று சிறுமிகளும் காணாமல் போன சம்பவம் குறித்த அந்த கிராமத்தில் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. பல்கேரியாவிலிருந்து பிரித்தானியா நோக்கி வந்து கொண்டிருந்த விமானம் ஒன்றில் பயணி ஒருவர் உயிரிழந்ததால் விமானம் அவசரமாக ஜெர்மனியில் தரையிறக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பல்கேரியா நாட்டைச் சேர்ந்த பேர்காஸ் என்கின்ற ஒரு நகரத்திலிருந்து பிரித்தானியாவின் லிவர்பூல் நகரை நோக்கி ஒரு விமானம் வந்து கொண்டிருந்திருக்கு. அந்த விமானம் வந்து ஜெட் ஃபிளைட் விமான கம்பெனிக்கு சொந்தமான ஒரு விமானம். அப்படி வந்து கொண்டிருக்கும் போது அதிலே பயணித்த ஒரு பயணிக்கு திடீரென இருதய நோய் ஏற்பட்டு விமானத்துக்குள்ளேயே அவர் உயிரிழந்திருக்கின்றார். அவருக்கு அவசர முதலுதவி சிகிச்சைகளை விமான பணிப்பெண்கள் வழங்கிய போதிலும் கூட அவரை காப்பாற்ற முடியவில்லை. அவர் விமானத்துக்குள்ளேயே உயிரிழந்து விட்டார். இதனை அடுத்து விமானிகள் குறித்த விமானத்தை ஜெர்மனியிலே தரையிறக்கியிருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய கொலோன் என்கின்ற ஒரு நகரில் அவசரமாக அந்த விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இந்த பயணி எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்பது பற்றியோ அல்லது அவருடைய பெயர் விவரங்களோ இதுவரை வெளியாகவில்லை. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய தகவல்கள் நிறைவு பெறுகின்றன. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.